இன்னைக்கு இருக்கிற ஜனங்க எப்படி படிச்சாங்களா, நீங்க நோட்டீஸ் கொடுத்தா கூட ஒரு கிளாஸ்க்கு வந்து உட்கார்ந்து நம்ம யாருன்னு பார்த்துட்டு நேரா டபிள்யூ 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 போய் இவங்க யாருன்னு அடிச்சு பார்த்துட்டு அப்புறம் தான் வராங்க. தகவல் வெடிப்பு, அதாவது பயங்கரமா டெக்னாலஜி, Information Explosion இதுக்கு பேரு Information Explosion. ஆக்சுவலா பாபிலோனுடைய இறுதி கட்டம் நெருங்குதுங்கிறத ஊர்ஜிதப்படுத்தினதே இந்த Information Explosion தான். ஸோ அநேக விதமாக ஜனங்களுக்கு சத்தியத்தினுடைய ஒவ்வொரு பின் பாயிண்ட்டும் ஓப்பன் ஆச்சு. இப்போ நம்ம இன்னைக்கு இன்னைக்கு சொல்றோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ல என்ன கேட்போம்? பேசிக் சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறப்ப முதல் கேள்வி, முதல் நாள் வெளிச்சம் வந்துச்சு, சூரியன் சந்திரன் படைக்கப்பட்ட நாள் எப்படின்னு சொல்லுங்க. அப்படியே பார்ப்பாங்க எல்லாருமே. இப்போ அப்படி பார்க்க மாட்டாங்க. இப்போ எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? கேளுங்க கேளுங்க. மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நேரம் chat G P T, how <laughs> the sun and moon was created on the fourth day, how the light came on first day. அடிச்சா பதில் சொல்லுது. This is called information explosion.
இது போன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.